Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி Mahanyasல ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பிரம்மாண்டமான நம்ம Mahanyas விளக்குத்தூண்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. ஸோ வந்தீங்க அப்படின்னாலே பிரம்மாண்டமான ஷோரூம் இருக்குங்க. ஸோ அங்கே தான் இன்றைக்கி நம்ம ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாரீ வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் நாட் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சாரியில் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் இது டோன் டு டோன் ஸ்டோன் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க. அதாவது சாரியோட கலர்லேயே உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாரிலையுமே உங்களுக்கு அந்த ஃப்ரெஞ்ச் நாட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ மைன்யூட்டாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த not work design வந்திருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ கண்டிப்பாக ஒரு ட்ரெண்டியான ஒரு வகையாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா யூனிக்காக தெரியணும். மற்றவங்க கட்டியிருக்க மாதிரியே நம்ம வந்து சாரீ கட்டியிருக்கக்கூடாது, நம்ம மட்டும் யூனிக்காக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். இல்லை பட்டுலாம் கட்டிட்டு போகணும் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு 4 பேர் கட்டியிருப்பாங்க. பட் இந்த மாதிரி ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ் கட்டும் போது நம்ம மட்டும் தனித்துவமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தனித்துவமான ஒரு சாரீ வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் உங்களுக்கு 2500 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு நல்லா கிராண்டாக அந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடுது. ரொம்ப அட்ராக்டிவாக காட்டுறதுக்கு அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட அந்த பேசிக் கலர்லேயே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடுது பாருங்கள். ஸோ அந்த ப்ளூ கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது. இதுதான் முந்தான. ஓகே ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸ் வந்துடுது. ஒரு பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோன் ஒர்க் ப்ளஸ் வந்து அந்த ஃப்ரெஞ்ச் நாட்டோட டிசைன் வந்து பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இந்த சாரீ உங்களுக்கு நல்லா திக்கனான ஒரு பேஸ் இருக்குங்க. ஸோ நான் சிங்கிள் ப்ளீட் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா திக்கனான பேஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் வியர் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாத மாதிரி தான் சாரீ வேணும் நிறைய பேர் விரும்பி எடுப்பீங்க இல்லையா? ஸோ இந்த சாரீ உங்களுக்கு சுத்தமாக இருந்து டிரான்ஸ்பரன்சியே இல்லை. நல்லா ஒரு ராயல் லுக் இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ இது. ஓகே, இது முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஸோ ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீ தாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு கலர் மாறுது, உள்ளே இருக்க அந்த மைன்யூட் டிசைன்ஸ் மாறுது. ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் லைனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க சாரீக்கு. ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். நல்லா வைப்ரண்ட்டான சிந்தாமணி ப்ளூ பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் எது பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் Mahanyasோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இப்போ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நல்லா அதோட வியூ தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய Mahanyasோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு என்கொயரி பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. அதுதான் ப்ராசஸ். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் பார்க்கலாம்.
ஸோ இது பாருங்கள், ப்ளூலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மைன்யூட் சேஞ்சஸ் உங்களுக்கு ஒவ்வொரு சாரிலையுமே இருக்குது. பட் டிசைன் பாருங்கள், அதே மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் நாட் தான் உங்களுக்கு வந்து பார்டராக ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இவ்வளோ நாள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்குறதா நம்மளோட வேலை. ஸோ இந்த கலெக்ஷனை பாருங்கள். ஒரு லுக் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் கலம்காரி ஸ்டைலில் வந்து இருக்குது. ஸோ இதுதான் முந்தான. கலம்காரி ஸ்டைல்லே வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரெஞ்ச் நாட் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ப்ளவுஸ் பார்க்கலாம். சாரீ உள்ளே ஃபுல்லாமே அந்த கலம்காரி பேட்டர்ன் ஆஃப் டிசைன் தான் வந்திருக்கு. ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல் பேட்டர்ன் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஷேட் வந்து உங்களுக்கு அந்த பார்டரோட ஷேட் டார்க் ஷேடு இல்லையா, அதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ பிளாக் லவர்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பிளாக் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ்ங்க. ஸோ உங்களுக்காக இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து முந்தான. ஓகே, இது ப்ளவுஸ் பார்க்கலாம். ஸோ பிளாக்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் நாட் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கும் உங்களுக்கு ப்ளவுஸோட அந்த பார்டராக வந்துடுது. ஓகே, ஸோ வாங்க அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ரொம்ப அழகான ஒரு பேக்ரவுண்ட் வந்து லைட் கலரில் வந்திருக்கு. பார்டர் முந்தானெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே வந்து ஒரு ராயல் லுக் தரும். ஸோ நல்லா ஸ்டஃப் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டாகவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ அம்மாக்கெலாம் நம்ம கிஃப்ட் பண்ணணும், என்ன மாதிரியான சாரீ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆப்டான ஒரு கலெக்ஷன் தான் இது. இது முந்தான. ஸோ இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ ட்ரெண்டியாக வந்து நீங்கள் காலேஜ் கேர்ள்ஸும் வியர் பண்ணலாம், பெரியவங்களும் வியர் பண்ணலாம். எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ சாண்டில் பேக்ரவுண்டில் with black combination, black, orange, red, க்ரீன்னு எல்லா கலர்ஸுமே வந்துடுதுங்க. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ், நல்லா ஷைனிங்காக ஸ்டோன் ஒர்க்ஸ், அந்த not work எல்லாமே வந்திருக்கு. ஓகே, அந்த கிளிட்டரி ஒர்க் தெரியுது பாருங்கள், நல்லா ஷைனிங்காக. இது ப்ளவுஸு ப்ளைனாக பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே பிரதர். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் அவ்வளோதாங்க. இன்னும் நிறையா வெரைட்டிஸ், நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்குது. எக்கச்சக்கமான அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், ஒவ்வொரு வெரைட்டிஸாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.